Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Thiruchitrambalam. Om Sivamritham YouTube channel பார்க்கும் இறை அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மோகனாவின் அன்பு வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் இருநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் எழுபத்தி ஐந்தாவது சிவஸ்தலமாக பார்க்க இருக்கின்ற சிவஸ்தலம் சோழ நாட்டுத்தலம் காவிரி தென்கரை தலங்களில் இடம்பெற்ற திருநாகைக்காரோணம் சிவஸ்தலம். திருச்சிற்றம்பலம். இத்தலத்திற்கு செல்லும் வழி மயிலாடுதுறை, கும்பகோணம், திருவாரூர் முதலிய ஊர்களிலிருந்து பேருந்துகள் செல்கின்றன. திருச்சிற்றம்பலம். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மாலை நாலு முப்பது மணி வரை. இத்தலத்து இறைவன் பெயர் காயோரோகணேஸ்வரர், இறைவி பெயர் நீலாயதாட்சி, தீர்த்தம் புண்டரீக காக தேவ தீர்த்தங்கள், தலவிருட்சம் மாமரம். திருச்சிற்றம்பலம். இத்தலத்தின் சிறப்பு இன்றைய மாவட்டத்தின் தலைநகர் ஆதிசேடன் பூஜித்ததால் நாகை என்றும், அதாவது காய பிளஸ் ஆரோகணர், சிவபெருமான் புண்டரீக மகரிஷியை காயத்தோடு, அதாவது உடம்போடு தம்மிடம் ஏற்றுக்கொண்டார். அதனால் காயாரோகணர் என்னும் பெயர் வந்தது. பின்னர் மருவி காரோணம் என ஆயிற்று என்பர். சக்தி பீடம் அறுபத்தி நாலில் இத்தலமும் ஒன்று. சப்தவிட தலங்களில் ஒன்று. சுந்தர விடங்கர் பாராவார தடங்க நடனம். அதிபத்த நாயனார் அவதரித்து முக்தியடைந்த தலம். கோவிலில் தியாகேசருக்கு எதிரே சுந்தரர் பரவையாருடன் காட்சியளிக்கிறார். சுந்தரர் இத்தலத்தில் இறைவனிடம் பொன்னும் நவமணியும் திருவாராபரணங்களும் பட்டு குதிரை உடைவாள் போன்ற பிறவும் பெற்ற தலம். செல்வம் வேண்டுவோர் நாள்தோறும் இத்த இத்திருப்பதிகத்தை பாடி பயன் அடையலாம். பெருமான் கருவறையில் ஸ்படிகலிங்கம் உள்ளது. அந்த லிங்கத்திற்கு அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெறும். இந்நிகழ்ச்சியை தவறாது தரிசிக்க வேண்டும். அம்மன் சந்நிதி விசேடம். காஞ்சி காமாட்சி, மதுர மீனாட்சி, காசி விஷாலாட்சி, நாகை நீலாயதாட்சி என்பது உலக வழக்கு.
காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, நாகை நீலாயதாட்சி என்பது உலக வழக்கு. நாகை ஊர் பெயர், காயாரோகணம் கோயிலின் பெயர். மூவரும் பாடியுள்ளனர். சப்தவிடத் தலங்கள் ஏழாம். ஒன்று திருவாரூர், ரெண்டு திருமறைக்காடு, மூணு திருநள்ளாறு, நாலு திருவாய்மூர், அஞ்சு திருக்கோளிலி, ஆறு திருக்காராயில், ஏழு திருநாகை. திருச்சிற்றம்பலம். பதிக வரலாறு. திருநீலநக்க நாயனார் தலமான சாத்தமங்கையை வழிபட்டு அவரின் பீடு பேர் பெருமையை பதிகத்தில் பாடி பரவிய பின்னர் புகழிப் பிரானார் நாகக்காரோணம் நன்னி வினையில்லடியார்கள் விதியால் வழிபட்டு கனையும் கடல் நாகை காரோணத்தானே எனப் பாடும் முதல் திருப்பதிகம். இத்தலத்தில் இரு பதிகங்களை புகலியார் பாடியுள்ளார். இந்த பதிகத்தில் முதல் பதிகத்தின் ஒரு பாடலைத்தான் இப்பொழுது நாம் பொருள் உரையுடன் பார்க்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் திரு ஞானசம்பந்தர் பெருமான் திருநாகைக்காரோணம் என்ற ஸ்தலத்தில் அருளிய தேவார பாடல் ஒன்றை பொருள் உரையுடன் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். பெண்ணான் என நின்ற பெம்மான் பிறை சென்னி அண்ணாமலை நாடான் ஆரூர் உறை அம்மான் மன்னார் முழவு ஓவா மாடம் நெடுவீதி கண்ணார் கடல் நாகை காரோணத்தானே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருளுரை. பெருமானார் சிவன் சக்தி என நிற்பவர். பிறைமதியை சென்னியில் சூடி அண்ணாமலையானாகவும் ஆரூரில் உறைபவனாகவும் முழவு ஒலி ஓய்வின்றி ஒலிக்கும் மாட மாளிகைகள் கொண்ட நீண்ட வீதிகளையுடைய கடல் சூழ் நாகைக்காரோணத்தில் விளங்குகின்றார். திருச்சிற்றம்பலம்.
நாம் இந்த பதிவில் ஆன்மீக தகவலாக பார்க்க இருக்கின்ற தலைப்பு இறைவனின் மூவகை சக்தியாக கூறப்படுபவை யாவை என்பது. இறைவனின் மூவகை சக்தியாக கூறப்படுபவை இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தியாகும். திருச்சிற்றம்பலம்.